Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் நண்பர் வதிலை பிரபாவோட மகரந்த கவிதைகள் மகரந்த கவிதைகள் இந்த நூலை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். வதிலை பிரபா இந்த பெயரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து வத்தலக்குண்டு, வத்தலக்குண்டுங்கிற பெயரை வந்து வதிலைன்னு மாற்றிருக்கார். நானும் வத்திராயிருப்பு தேச gauthaman எழுதுகிறேன். இதே மாதிரி வத்தைனோ ஏதோ வத்ராப்னு சொல்லுவாங்க, அப்படியாவது சுருக்கி இருக்கலாம். நான் வத்திராயிருப்புனே நான் இப்போ வரைக்கும் எழுதிட்டு பழகிட்டேன். இவர் வந்து வத்தலக்குண்டுங்கிறத வந்து வதிலைன்னு போட்டுக்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வதிலை பிரபா அதை கேட்கும்போதே அது வந்து ஒரு கவித்துவமானதாக இருக்குது. ஏன்னா வத்தலக்குண்டுங்கிற ஒரு குண்டான பேரை வந்து எவ்வளோ ஸ்லிம்மாக அழகாக க்யூட்டாக மாற்றிருக்காரு பார்த்தீங்களா, அழகு. அடுத்து கவிதைக்குள்ளே போவோம். இது வந்து மகரந்த கவிதைகள்னு பேர் வச்சுருக்காருங்க. ஏன்னா என்னடா மகரந்த கவிதைன்னு வச்சுருக்காருன்னா, இந்த கவிதை புக்கு முழுவதுமே வந்துட்டு கவிதை தாங்க நிறைஞ்சிருக்குது. கவிதை புக்கு முழுவதும் கவிதை தானங்க இருக்கணும். இங்கே என்ன விஷயம்ட்டா, கவிதை குறித்தே எல்லா கவிதைகளும் இருக்குது. இன்னும் புரியலைங்களா? இந்த பாருங்களேன், ஒரு கவிதையை வாசிக்கிறேன். என் கவிதைகளை ஒருபோதும் நான் எழுதுவதில்லை. கவிதையை பற்றி தான், இவரோட கவிதையை பற்றி இதில் சொல்கிறாரு. என் கவிதைகளை ஒருபோதும் நான் எழுதுவதில்லை. உண்மைதானே? அவர் வந்துட்டு எந்தெந்த விஷயங்களை யோசிக்கிறாரோ அதுதான் வந்துட்டு இவரை வந்துட்டு எழுத வைக்குது என்ன அப்படிங்கிற அந்த ஒரு அர்த்தத்தை வந்து இதில் கொண்டு வர்றாரு. நானும் கூட இதே மாதிரி ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அதாவது உன்னை பார்த்து பார்த்து எழுதிய கவிதையை என் கவிதை என்று சொல்கிறேன். அதாவது என் கவிதைன்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு அது வந்து உண்மையிலே வந்துட்டு உன்னோட கவிதை தான், ஏன்டா உன்னை பார்த்து பார்த்து தான் நான் எழுதிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அதை நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இவர் வந்து என் கவிதைகளை ஒருபோதும் நான் எழுதியதில்லை எழுதுவதில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த ஒரு கவிதை பார்த்திங்கன்னா, என்ன எழுதி கிழித்து விட்டாய் என்பவர்களுக்கு என்னை கிழித்து விட்டு தான் எழுதுகிறேன் என்பதாக சொல்லி எழுதுகிறான் ஒரு கவிதை. ஒரு கவிதை எழுதுறதுங்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. திடீர்னு பார்த்தோம்னா நம்ம நினைக்காத நேரத்தில் கவிதை நமக்கு வந்து கிடைக்கும். நம்மளே எழுதணும் அப்படின்னு உக்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் நமக்கு வந்து அவ்வளோ லேசுக்குள்ளே வந்து அந்த கவிதை வரி வந்து சிக்கிறாது. நம்மளை வந்து அப்படியே அதை அதைத்தான் சொல்கிறாரு, என்னை கிழித்து கொண்டு தான் எழுதுகிறேன்ட்டு ஒருத்தர் வந்து ஒரு கவிஞர் சொல்கிறான். அது வந்து உண்மையான உண்மைங்க. ஏன்னாட்டா அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் நமக்கு இருக்கும், அது நம்ம பட்டிருக்கும். ஆனால் அதை கவிதையாக ஒரு கவிதை நடையில் கொடுக்கணும், ஒரு மாற்று மாற்றி யோசித்து கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து அவ்வளோ லேசுக்குள்ளே நமக்கு அது ஒரு வதை தான். அதைத்தான் வந்து அழகாக சொல்லியிருக்கிறாரு. என்ன கிழித்து என்ன எழுதி கிழித்து விட்டாய் என்பவர்களுக்கு என்னை கிழித்து விட்டு தான் எழுதுகிறேன் என்பதாக சொல்லி எழுதுகிறான் ஒரு கவிதை அப்படின்னு அற்புதமாக சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஒரு கவிதை பார்த்தோம்னா, ஒரு புறம் கவிதையை அவன் எழுதுகிறான், மறுபுறம் கவிதை அவனை எழுதுகிறது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கவிதை எழுத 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 நான் ஒரு கவிஞன் என்று உலகத்திற்கு வந்துட்டு சொல்லப்படுகிறேன். நான் இப்போ என்னோடய பெயர் gauthaman இருக்குன்னா, நான் ஒரு கவிதையை எழுதுகிறப்ப வந்து கவிஞர் gauthaman ஆயிடுறான். அல்லது நான் கவிதையில் என்னென்ன விஷயங்களெல்லாம் நான் சொல்கிறேனோ அந்த விஷயங்களெல்லாம் வந்துட்டு என்னோடய சிந்தனை அப்படிங்கிறது வெளியில் படும். அப்போ வந்துட்டு என்னோடய அடையாளங்கிறது அந்தந்த சிந்தனைகளாக மாறிடும். அப்போ வந்து என்னோடய அடையாளத்தை செதுக்குவதே வந்து நான் எழுதக்கூடிய கவிதை அப்படிங்கிறத தான் இது சொல்கிறாரு. அருமையாக நாலு வரி தாங்க நச்சுன்னு. ஒரு புறம் கவிதையை அவன் எழுதுகிறான், மறுபுறம் கவிதை அவனை எழுதுகிறது. சிம்பிளாக அது இதுதாங்க. இந்த மாதிரி ஒரு மொத்தமே பார்த்திங்கன்னா எட்டு சொற்கள், எட்டு சொற்களில் வந்துட்டு இவ்வளோ பெரிய சிந்தனையை விதைக்கிறது இல்லையா, அதுதான் கவிதை. அடுத்து பாருங்க, ஆ க ஒரு கவிதை இது பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா கவிதை சார்ந்தே வருது பார்த்திங்களா. கவிதை சார்ந்தே வர்றப்ப கவிஞர்களையும் சொல்லி ஆகணும்ல. நான் நம்மை சிந்திக்க வைத்த, நம்மை ரசிக்க வைத்த கவிதைகளை எழுதிய கவிஞர்களையும் பாராட்டுறாரு. பழனி பாரதி கவிதையில் திளைத்து வண்ணதாசன் கவிதை பக்கம் நகர்கிற அந்த பொழுதில் அடுப்பங்கரையில் கரும்பு சர்க்கரை டப்பாவிலிருந்து வெளியேறி பனை வெல்லம் பொதிந்த டப்பா நோக்கி ஊர்கிறது தினவெடுத்த எறும்பொன்று. அதாவது ஒரு எறும்பு அந்த கரும்பு சர்க்கரை டப்பாவிலேருந்து பனை வெல்லம் பொதிந்த ச டப்பாவுக்கு நகர்ற மாதிரியே வந்துட்டு நானும் வந்துட்டு இப்போ பழனி பாரதி கவிதையிலேருந்து வண்ணதாசன் கவிதைக்கு வர்றப்ப நானும் அந்த எறும்பு மாதிரி தான் இருக்கிறேன். ரெண்டுமே இனிப்பு தான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சுவை, ரெண்டுமே ஆனால் இனிப்பு சுவை தான் அப்படின்ட்டு ரெண்டு பேர கவிதைகளையுமே வந்து ரொம்ப அழகியலோடு பாராட்டியிருக்காரு. அருமை அருமை. கவிதை எழுதுபவனுக்கு பசிக்காதா, பசி மறக்க கவிதை எழுது. அதாவது கவிதை எழுதுனால பசியை மறந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே இது வந்து இன்னொரு இடத்துல வந்து சொல்லியிருப்பார். நல்லா இருக்குமே, அந்த பசியை வச்சு எழுதியிருப்பார். கவிதை எழுதுவனுக்கு பசிக்காதா என்ன, ஆ க பசி மறக்க கவிதை எழுது. இன்னொன்று இடத்துல சொல்கிறாரு, கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன் தொந்தரவு செய்யாதே என் மீது பேராசை கொண்ட பேரன்பு பசியே. நான் கவிதை எழுதியிருக்கேன், பசியை நீ கொஞ்சம் பொறு, நான் கவிதை எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட வரேன், ஏன்னா சாப்பாட்டை கூட மறந்துட்டு நான் வந்து கவிதை எழுதுறதுல ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி நம்ம வந்து இந்த நூல் முழுக்கவே வந்து கவிதைகள் மீது பேரன்பு கொண்ட ஒரு கவிஞரின் எழுத்துக்களாகத்தான் நான் பார்க்க முடியுது. ரொம்ப அருமையாக வந்துட்டு ஒரு கவிதைங்கிற ஒரு கருப்பொருளை மட்டுமே எடுத்துகிட்டு இத்தனை கவிதைகளை வந்துட்டு ஒரு நூலாகவே எழுத முடியுமாங்கிறது ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். இதுக்காக எவ்வளோ தூரம் வந்து மெனக்கடலோடு எழுதியிருப்பாருங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த கவிதை நூலை வெளியிட்டிருப்பது அவரே வதிலை பிரபா வதிலை பிரபா அவரோட ஓவியா ப பப்ளிகேஷன் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. நூற்றி அறுபது ரூபாய் தான் அதோட விலை. கண்டிப்பாக நீங்கள் கவிதை ரசிகர்களாக இருந்தால் இதை வாங்கி படிங்க. இந்த கவிதையை வாசிக்கும்போது உங்களுக்கே வந்து நிறையா வந்துட்டு கவிதைனா எப்படி எழுதலான்னு கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் அமையக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அதனால் கண்டிப்பாக வாங்கி படிங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.